வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் பதினான்கு வரை நீடிக்க வாய்ப்பு என்ற தலைப்பிலே விரிவான வானிலை ஆய்வறிக்கை. தென்மேற்கு பருவமழை உங்கள் ஊரிலே இருக்கும் நாட்கள் எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் மூன்று மாதம் இன்னும் வந்து சரியாக தென்மேற்கு பருவமழை அறுபது நாட்கள் இருக்கு. அறுபது நாளுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் குறைவாக இருக்கலாம். அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை நீடிக்கும். இதனால இன்னும் அறுபது நாட்களுக்கு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை இருக்கு. இதுல செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலு வரை தான் உச்சபட்ச தென்மேற்கு பருவமழையாக இருக்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இன்றைக்கு சூரியனின் கூத்துக்கதிர் தமிழ்நாட்டின் எல்லையாம் தடா தொட்டுவிட்டது. இன்றைக்கு ஆகஸ்ட் பதினாறு பழவேற்காட்டை தொட்டிருக்கக்கூடிய நாள், தொடப்போகிற நாள், தொட்டுவிட்ட நாள். இன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு பழவேற்காடு மற்றும் அதன் ஒட்டியுள்ள பகுதி எல்லாமே நிழல் அதன் மீதே விழுந்துரும். அதாவது ஒரு குச்சி இருந்துன்னா அந்த குச்சியோட நிழல் அந்த குச்சியோட பாதத்திலே இருக்கும், தொண்ணூறு டிகிரி நேராக இருந்தா. பழவேற்காட்டிலே இருக்கக்கூடிய இன்றைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டோட நிழல் அந்த வீட்டு மேலே விழுந்துரும். தெற்கு பகுதியிலையோ வடக்கு பகுதியிலையோ விழாது. ஆனால் அதே நேரத்தில் சென்னையில் அதோட நிழல் தெற்கு பகுதியில் விழும். நாளை சென்னையை தொடுகிறது சூரியனின் குத்துக்கதிர். அப்ப நாளை சென்னையில் இருக்கக்கூடிய கட்டிடங்களோட நிழல் அதன் பாதத்திலே விழுந்துரும். நாளை அந்த கட்டிடத்தோட நிழல் வடக்கு பகுதியிலையும் விழாது, தெற்கு பகுதியிலையும் விழாது, அது மேலேயே விழுந்துரும் நாளை மதியம். பொதுவாக இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுக்கு எளிதாக புரிய வைக்கணும்னா துணியெல்லாம் உலர்த்தலைங்கன்னா இப்போ எல்லாம் வீட்டோட வடக்கு பகுதியில் காயப்பட்டுட்டு இருப்பீங்க, தெற்கு பகுதியில் நிழலாக இருக்கும். இனிமேல் இன்று முதல் பழவேற்காட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு பகுதிக்கு வெயில் வரும், வடக்கு பகுதியில் நிழல் விழ தொடங்கிடும். இப்போ டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் இன்னொரு ஒரு வாரத்திற்கு வடக்கு பகுதியில் நிழல் விழும், வடக்கு பகுதியில் வெயிலடிக்கும், தெற்கு பகுதியில் நிழல் விழும். அதுவும் படிப்படியாக மாறி இந்த மாத இறுதியில், ஆகஸ்ட் மாத இறுதியிலெல்லாம் வடக்கு பகுதியில் நிழல் விழும், தெற்கு பகுதியில் வெயிலடிக்கும். ஏன்னா சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும். நிலநடுக்கோட்டை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அடையும். அதன் வழித்தடத்தில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி குமரி முனையை அடையும். செப்டம்பர் ரெண்டாம் தேதி குமரி கடலில் பயணிக்கும். செப்டம்பர் மூன்று நாலு என்று அப்படியே செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இருபத்தி ஒரு நாள் குமரி கடல்லையும் அதனை ஒட்டி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலையும் பயணித்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டிலே சூரியன் குத்து கதிர் விடும். அதுக்கு அப்புறமெல்லாம் வெயில் எல்லாமே வடக்கு பகுதி தான் இருக்கும், தெற்கு பகுதியில் தான் இருக்கும். வடக்கு பகுதியில் நிழல் விடும். எப்போ வரைக்கும்? வரக்கூடிய கோடை வரைக்கும். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரியன் குத்துக்கதிர் கடகரேகைக்கு போகும். தமிழ்நாட்டிலே ஏப்ரல் மேயில சூரியன் குத்துக்கதிர் விடும். அந்த நாள் வரைக்கும் நம்ம வெயில் வடக்கு பகுதியில் இருக்காது, தெற்கு பகுதியில் இருக்கும். வீட்டோட நிழல் வடக்கு பகுதியில் விழும். படிப்படியாக இன்றைக்கு பழவேற்காடுக்கு சூரியன் குத்துக்கதிர், நாளைக்கு சென்னை, படிப்படியாக அப்படியே வரும்பொழுது செப்டம்பர் ஒன்றாம் தேதி குமரி முனையை விட்டு விலகும். இது எதற்காக சொல்றேன்னா, சூரியனின் குத்துக்கதிர் வர இருக்கிறது, கடல் வெப்பம் உயர இருக்கிறது, வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலிலே கண்டிப்பாக செப்டம்பரிலே உருவாக இருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் செப்டம்பரிலே உருவாக இருக்கிறது. செப்டம்பர் மாதமே ஒரு வலுவான நிகழ்வு, ஒரு தாழ்வு மண்டலமோ உருவாக வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அக்டோபர் பதினாலாம் தேதிக்குள் ஒரு புயலே உருவாக வாய்ப்பு இருக்கு வங்கக்கடலிலே. செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலுக்குள் இடைப்பட்ட காலத்தில் தான் நிகழ்வுகள் காலமாக இருக்கும். நிறைய மழைப்பொழிவுகளுக்கு சாதகமாக தெரிகிறது. இப்ப நிகழ்வு இல்லையான்னு சொல்லக்கூடாது, இப்ப நிகழ்வு இருக்கு. எப்படி இருக்கு? ஆந்திரா ஒடிசா பகுதியில் இருந்து தென்மேற்கு பருவமழை இருக்குது. தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல அளவான மழை. ஆனால் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா தொடங்கி இமயமலை வரைக்கும் பாதிக்கும் மழையாக இருக்கு பல இடங்கள்ல. இன்றிலிருந்து தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம்லாம் நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்களுக்கு கொடுக்க போகுது. இந்த மாத இறுதி வரைக்கும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் அதற்கு வடக்கே மழைதான். ஆனால் தமிழ்நாட்டிற்கு பொறுத்த வரைக்கும் வளிமண்டல சுழற்சி கடந்த இரண்டு மூன்று கடந்த வாரம் ஒரு ஒரு வாரத்திற்கு நிறைய மழைப்பிடிப்பை கொடுத்தது. ஒரு நாள் கொட்டி தீர்த்தது. பத்து சென்டிமீட்டருக்கு மேல பல இடங்களில் பெய்தது. அப்படிப்பட்ட மழைப்பொழிவு மீண்டும் செப்டம்பர் எட்டுக்கு மேல வர இருக்கு. எட்டாம் தேதியே பெய்திராது. செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலாம் தேதிக்குள் இரண்டு நிகழ்வு இருக்கு. அதுல ஒரு வலுவான நிகழ்வு, அதாவது ஒரு புயல், இன்னொன்று ஒரு தாழ்வு பகுதியோ மண்டலமோ இருக்கலாம். பாக்கி ஒன்றோ இரண்டோ தாழ்வு பகுதி இருக்கும். ஆகவே நிகழ்வுகள் காலமாக செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலு வரை இருக்கும்.
இந்த நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சியை ஏற்படுத்தி கொள்ளும். இலங்கை அருகே வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கு, இலங்கைக்கு தெற்கையும் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கு. இலங்கை, சுமத்ரா தீவு, நிலநடுக்கோட்டை, இந்திய பெருங்கடல், தெற்கு மத்திய வங்கக்கடலும் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கு. குமரிக்கடல் வெப்பமும் உயர்ந்து கொண்டிருக்கு. இதனால நிகழ்வுகள் உருவாகும் இடம் அது தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல், இலங்கை ஒட்டிய வங்கக்கடல். இங்கெல்லாம் காற்று சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்கு. செப்டம்பர்ல நிகழ்வு ஆந்திர பிரதேசம் தான் போகும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் தமிழ்நாட்டுக்கு வரும். ஆனால் ஆந்திர பிரதேசம் தான் கரை கடப்பதற்கு போகும். கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழை காலத்தில் நிகழ்வு கரை கடக்காது. வளிமண்டல சுழற்சி உருவானாலும் அது வளிமண்டலத்தில் அப்படியே மேற்கு நோக்கி சாரி வடமேற்கு நோக்கி நகர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து ஆந்திர ஒடிசா பகுதிக்கு தான் போகும். அல்லது வளிமண்டலத்திலேயே அப்படியே அரபிக்கடலுக்கு போகும். ஆனால் அரபிக்கடல் போவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அங்கே கடல் வெப்பம் குறைவாக இருக்கு. இருந்தாலும் தென்மேற்கு பருவமழையை, தென்மேற்கு பருவக்காற்றை வங்கக்கடல் நீர் வங்கக்கடல் நிகழ்வு ஈர்த்து தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய நீராவியை நீராக மாறச் செய்யும் மேற்கு தொடர்ச்சி மலைகள், மரங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே கண்டிப்பாக செப்டம்பர் எட்டில் இருந்து அக்டோபர் பதினான்கு வரை நிகழ்வு காலம் எனலாம். இந்த காலத்தில் கண்டிப்பாக வலுவான நிகழ்வு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா, கோவாவிற்கு வடக்கே குஜராத் மற்றும் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசா எல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆகவே செப்டம்பர் மாதம் எட்டிலிருந்து பதினாலாம் தேதி வரை இப்படிப்பட்ட மழை இருந்தாலும் செப்டம்பர் முதல் வாரத்தில் சாதாரண காற்று சுழற்சி இருந்து கொண்டு தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் சாதாரண மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து கொண்டு தான் இருக்கும். பெரிய அளவில் மழை இருக்காது. பெரிய அளவில் மழைன்னா அது செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலு வரை இடைப்பட்ட நாட்கள். இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்காது. பெரும்பாலும் மாலை இரவு, மதிய மாலை இரவு மழைப்பொழிவாக இருக்கும், அதிகாலையிலும் இருக்கும். ஆனால் எல்லா நாளும் அடைத்து கொண்டு பெய்யாது. ஆங்காங்கே நிகழ்வு இருக்கும் இடம், இரு காற்று இணைவை பெறும் இடம், இங்கே மழை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சற்று வழக்கத்திற்கு மாறான வானிலையாகத்தான் செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலு வரை இருக்கும் என்பதை தெரியப்படுத்துகிறேன். செப்டம்பர் முப்பதாம் தேதியோட தென்மேற்கு பருவமழை மழைப்பொழிவு புள்ளி புற நிறைவடைஞ்சிரும். செப்டம்பர் முப்பதோட தென்மேற்கு பருவமழை மழைப்பதிவு நிறைவுபடுவாங்க. அக்டோபர் ஒன்றிலிருந்து வடகிழக்கு பருவமழைங்கிற கணக்கில் தான் மழை வரும். ஆனால் அக்டோபர் ஒன்றில் புள்ளி விவரம் என்ன வடகிழக்கு பருவமழை மழைப்பொழிவில் எழுதப்பட்டாலும், ஆனால் அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் தொடரும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது உங்களுக்கும் பெய்யலாம். ஆனால் கண்டிப்பாக செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலு வரை நிறைய மழைப்பொழிவு ஒதுக்குதல் குறைந்து பரவலான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இடைவெளியும் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.